ஓம் சக்தி. கெட்ட எண்ணம் என்பது வாழ்க்கையில் அழியும் வரை இருந்தால் அந்த வாழ்வு நரகமாகிவிடும். ஒரு நேரத்தில் தன்னையும் மீறி கெட்ட எண்ணங்கள் வருகிறது என்றால் தான் அதை உணர்ந்து அதை உடனடியாக சரி செய்ய வேண்டும். அடுத்தவன் குடும்பத்தை எப்படி பறிப்பது, அடுத்தவன் சந்தோஷத்தை எப்படி இழக்க வைப்பது, அடுத்தவனுடைய வளர்ச்சியை எப்படி கெடுப்பது, அடுத்தவனுடைய உழைப்பை எப்படி திருடுவது, இப்படி இங்கே பல பேர் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை சுற்றி இருக்கும் அநேகம் பேர் இந்த வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது எதுவுமே நிரந்தரம் ஆகாது என்று இருக்கும்போது அதை உணராமல் இந்த பாவத்தை செய்து கொண்டே இருப்பது தவறு என்று அவர்களுக்கு எப்போது புரியும் தெரியுமா? தன்னிடம் இருக்கும் அத்தனையும் இழந்து நிற்கும் வேளையில் புரிய வரும். பிள்ளையே, தன்னுடைய வளர்ச்சி என்பது தன்னுடைய திறமையால் வரவேண்டியதாக இருக்கிறது. இன்னொருவரின் திறமையை தன்னுடைய திறமையாக போட்டால் எத்தனை காலம் இதை போட்டுக் கொண்டிருப்பாய்? எத்தனை காலம் அடுத்தவரின் புத்தியை பயன்படுத்தி நீ மேன்மையடைய முடியும் என்று நினைப்பாய் என் பிள்ளையே? அது தவறு. உன்னிடம் இருக்கும் வரைதான் உன்னால் பிழைக்க முடியும். அடுத்தவன் கையை நீ நிரந்தரம் என்று நினைத்து ஒரு காரியத்தில் இறங்கினால் அது உனக்கு படுதோல்வியாக முடியும் என்பதை தெரிந்து கொள் தங்கமே. இன்று உனக்காக செய்தியை கொடுக்க வந்த உன் அன்னை என்ன சொல்ல வந்திருக்கிறேன் தெரியுமா? அடுத்தவரின் பிழைப்பை பறித்து அடுத்தவருடைய புத்தியை தன் புத்தியாக ஏமாற்றி பெற்று அதன் மூலம் உன்னை ஏமாற்றும் சில பேர் உன் எதிரே வந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நீ தெளிவாக தெரிந்து எது உண்மை என்பதை புரிந்து உண்மையை உன்னுடையதாக மாற்றிக்கொண்டால் மட்டுமே இங்கு உனக்கு சரியான பாடம் கற்பிக்கப்படும். இல்லை என்றால் தவறான வழியில் நீ செல்வாய். ஏனென்றால் தவறான வழியில் இன்னொருவருடைய உழைப்பை தன் உழைப்பாக மாற்றி உன்னை கண்கட்டி வித்தை காட்டிக் கொண்டிருக்கும் சிலரை நம்பாதே. நான் சொல்வது உனக்கு தெளிவாக புரிய வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தங்கமே, கண்ணில் கண்டதெல்லாம் நல்லது என்று நினைக்காதே. காதில் கேட்பதெல்லாம் உண்மையான வாக்கு என்று நம்பிவிடாதே. இதைத்தான் என்னால் சொல்ல முடியும் உனக்கு.
நல்லதை புரிந்து தேர்ந்தெடுத்து உன் வாழ்க்கையை செழுமையாக்கிக் கொள், செம்மையாக்கிக் கொள். இல்லை என்றால் தப்பானதை தேர்ந்தெடுத்து தவறான வழியில் உன்னை நடக்கச் செய்ய இங்கு சில பேர் வழித்தடங்களை தயாராக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தவரின் உழைப்பிலேயே வாழ்ந்து கடந்து வந்த அந்த அவள் உயிர் போகும் நிலையில் கூட யாருடைய உழைப்பை பிடுங்கலாம் என்றுதான் யோசித்துக் கொண்டிருப்பாள். இவள் இப்படி தெரிந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் உன்னையும் ஏமாளியாக்க வேண்டும் என்று உன்னையும் ஏமாற்றி வருகிறாள். நம்பிவிடாதே பிள்ளையே, வழித்தடங்கள் மாறிவிடும். இந்த தெய்வ தாயின் வாக்கை எப்போதும் தவறாமல் கேட்டுவிடு. நடந்ததையும் நடப்பதையும் நடக்கப் போவதையும் தெளிவாகச் சொல்லிக் கொண்டிருக்கும் உன் அன்னையின் வாக்கை தெளிவாக கேட்டாய் என்றால் உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள் உனக்கு தெளிவான கண்ணோட்டத்தில் புரிய வைப்பேன் நான். என்றும் உன்னை காக்க இந்த தெய்வத்தாய் இருக்கும் வரை கண் கலங்காதே, மனம் வருந்தாதே. கண்ணில் கண்டதையெல்லாம் கேட்டு உன்னுடைய வாழ்க்கையையும் நிர்மூலமாக்கிக் கொள்ளாதே. உன் கண்களை நல்ல வழியில் பயன்படுத்து, உன் எண்ணத்தை நல்ல வழியில் பயன்படுத்து. இதுபோல ஏமாற்றுக்காரர்களை நம்பி உன் வாழ்க்கையை இழந்து விடாதே. தங்கமே, சிலர் உன் வழியில் குறுக்கிடப் போகிறார்கள். அவர்களை தெளிவாக இவர்கள்தான் என்று நீ புரிந்து கொள்ளும்படிக்கு உனக்கு நான் உதவப் போகிறேன். நீ தெளிவாக இருந்தால் மட்டுமே இது புரியும். இந்த தாயின் வாக்கை தொடர்ந்து கேட்டு வா. உன் வாழ்க்கையில் மறைமுகமாக இருக்கும் அத்தனையையும் வெளிச்சத்திற்கு கொண்டு வர நான் இருக்கிறேன் என்று உனக்கு சத்தியம் செய்து கொடுத்துக் கொள்கிறேன். உன் வாழ்வு சிறக்க வேண்டும். மற்றதையெல்லாம் நம்பி உன் வாழ்வை இழந்து விடாதே. தேவையில்லாததை பெற்று உன் வாழ்க்கையை இழந்து விடாதே. நல்லதே நடக்க வேண்டும். உன் மனதை தெளிவுபடுத்திக் கொள். எதிர்மறை சக்திகளை அழிக்கவும் செய்வினைகளை அழிக்கவும் உன் தாய் உனக்காக வைத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரம் செய்து கொள். ஓம் சக்தி. நன்றி.